காந்தாரியோட சாபம். குருக்ஷேத்திர போர் முடிவடைஞ்சது. அந்த போர்ல கௌரவர்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. புத்திரர்களை இழந்ததால ரொம்ப மனம் உடைந்து போயிருந்தா கௌரவர்களோட அன்னையான Gandhari. அதனால அவ எப்பவுமே அழுது புலம்பிக்கிட்டு சந்தோஷமே இல்லாம இருந்தா. அவளோட நிலையை தாங்க முடியாத எல்லாரும் கிருஷ்ணர் கிட்ட வந்து காந்தாரிக்கு ஆறுதல் சொல்லும்படி கேட்டாங்க. கிருஷ்ணர் சொல்லும் வார்த்தைகளால Gandhari தேருவா அப்படின்னு நம்பினாங்க. அதனால கிருஷ்ணர் காந்தாரிய காண சென்றாரு. கிருஷ்ணர் வந்திருக்கிறா அப்படிங்கறத கேள்விப்பட்ட Gandhari பொங்கி எழுந்தாங்க. கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ள காந்தாரியே பேசினாங்க. அந்த பேச்சு பெருங்கோபத்துல உருவெடுத்த சாபமாவே இருந்தது. Mahabharata யுத்தம் வர்றதுக்கு காரணமா இருந்தவனே நீதான். நீ நினைச்சிருந்தா இந்த யுத்தமே வராம தடுத்திருக்கலாம். அப்படி செய்யல. அதனால நான் உன்னை சபிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உன்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாரும் அழிந்து போக காரணமா இருந்தவன் நீ. அதே போல உன்னாலேயே உன்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாரும் அழிந்து போவாங்க. இன்னும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்குள்ள உன் வசம் அப்படின்னு சொல்லிக்க எதுவுமே இருக்காது. உன்னுடைய மரணம் கேவலமான மரணமா அமையட்டும். இன்னைக்கு கௌரவர் குலத்து பெண்கள் அழுது அழுது அழிந்து போனது மாதிரி உன்னுடைய யாதவ குல பெண்களும் அழுது அழுது அழிந்தே போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூடியிருந்தவர்கள் திடுக்கிட்டு போனாங்க. Gandhari பத்தினி, கணவனை கூட பார்க்காம கண் திரையிட்டுக்கிட்டு கற்பு கரசியா வாழ்ந்தவங்க. அவங்க சாபம் பொய்க்காதே அப்படின்னு கலங்கினாங்க. ஆனா கிருஷ்ணன் இதை கேட்டும் திடுக்கிடல, நிதானமும் இழக்கல. புன்முறுவலோட மிருதுவான குரல்ல சொன்னாரு, தாங்கள் என் காரியத்தை ரொம்ப சுலபமாக்கிட்டீங்க. யாதவர்கள் எப்போது எப்படி அழிவார்கள்னு எனக்கே தெரிந்த விஷயம்தான். அதனால நான் உங்களோட சாபத்தால வருந்தல, எனக்கு அதனால உங்க மேல எந்த ஒரு வருத்தமும் இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு முப்பத்தி ஆறு வருடங்களாச்சு. யாதவர்களுக்குள்ளார பாரத போர் ஏற்பட்டது. பெரிய வாக்குவாதம் வந்தது. அப்போ யாதவர்கள் எல்லாருமே நல்லா குடிச்சிருந்தாங்க. போதை தலைக்கேறி இருந்தது. பாரத போர்ல கலந்துகிட்ட சாத்தியகி கிருதவர்மா கிட்ட வாக்குவாதம் செஞ்சான். வாக்குவாதம் பெரிதா அடிதடியா மாறிப்போச்சு. யாதவர்கள் இரண்டு காட்சியா இருந்தாங்க. பாரத போரின் போது சாத்தியகி பாண்டவர்கள் பக்கமா இருந்து போரிட்டவன், கிருதவர்மா கௌரவர்கள் பக்கமா இருந்து போரிட்டவன். அதனால திரும்பவும் ஒரு பாண்டவ கௌரவ போரே அங்க நடந்தது. இறுதியில அத்தனை பேரும் செத்து போனாங்க. காந்தாரியோட சாபமும் பளிச்சு போச்சு.